ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
தோழர் வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா தோழர்? நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட பேசுனதுல.
ஐயா மிக்க மகிழ்ச்சி ஐயா.
உங்களுடைய பாடல்களை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக நீங்க கொடுக்குற குரல் வந்து இந்தியா முழுவதும் தீயா பரவுது. இளைஞர்கள் மத்தியில நல்ல ஒரு எழுச்சியை உருவாக்கியிருக்கு. ரொம்ப அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
கண்டிப்பா ஐயா.
உங்களை மாதிரி தோழர்களுடைய குரல் வந்து ஆமா இந்தியா முழுவதும் ஒளிரணும். ஆமா,
நீங்க எல்லாம் வேலை பாக்குறதுனால என்னாலையும் வேலை பார்க்க முடியுது.
ஐயம் தான் மகிழ்ச்சி மகிழ்ச்சி தோழர். அதெல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து தான் இந்த சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக களப்பணி செய்ய வேண்டிய தேவை இருக்கு. ஆமா, உங்களுடைய உங்களுடைய இந்த வருகை அல்லது உங்களுடைய இந்த குரல் ஒலிச்ச பிறகு இந்தியா முழுவதும் இருக்கிற இளைஞர்கள், அது கேரளா தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற இளைஞர்கள் வந்து நல்ல ஒரு ஒரு உத்வேகம் அடைஞ்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா ஐயா,
ம் ஆமா, அதே போல உங்களுக்கு பல்வேறு நெருக்கடிகள் வரத்தான் செய்யும், வந்திருக்குங்கிறதையும் நாங்க உணர்றோம்.
கண்டிப்பா ஐயா.
நீங்க தனி ஆள் கிடையாது.
வந்துகிட்டே வந்துகிட்டே தான் இருக்குது, நான் ஸ்டாப்பா வந்துகிட்டே இருக்குது.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா நீங்க தனி ஆள் கிடையாது. உங்க பின்னால இந்தியா முழுவதும் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் உங்க கூட நிக்கிறாங்க. ஜனநாயக சக்திகளும் உங்க கூட நிக்கிறாங்க. நீங்க தைரியமா களமாடுங்க. <laughs> என்னைக்கும் நாங்க உங்க கூட களத்துல நிப்போம். நீங்க ஆமா, நாங்க தமிழ்நாடுல ஒரு மாநாடு ஒண்ணு திட்டமிட்டு இருக்கிறோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நீங்க நீங்க அந்த மாநாடுக்கு நேரத்துல நான் உங்களை உங்களை அணுகுறோம். இப்ப நீங்க பிஸியா இருக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டோம். ஆமா, அது மாதிரியான தேவையான நேரம்
ஆமா ஐயா. இப்ப என்னன்னா இப்ப இப்ப ஸ்டேட்டை விட்டு போக கூடாது என்னோட ஐடியா.
அந்த மாதிரி உத்தரவு போட்டிருக்கிறாங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி, பரவாயில்ல பரவாயில்ல.
பாஸ்போர்ட் எல்லாம் புடுங்கி வச்சிருக்கானுங்க ஐயா.
அதான் இதுல நம்ம ஒரு ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிராக களத்துல வரும்போது ஆதிக்க வர்க்கம் அலறத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம ஈஸியா எதிர்கொள்ளலாம். ஒன்றும் நீங்க தைரியமா இருங்க. உங்க அதான் அதுல உங்களுடைய உங்களுடைய அந்த வேகம், உங்களுடைய அந்த உணர்ச்சி, இது எல்லாமே பார்க்கும்போது பயமே உங்களை கண்டு பயப்படுது.
பயம் பயம்லாம் கிடையாது.
அதனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சங் பரிவார்கள் கதற அந்த அலறல் சத்தமே நீங்க எந்த அளவுக்கு இந்த சமுதாயத்துல புரட்சி நெருப்பை பத்த வச்சிருக்கீங்கிறத காட்டுது. அதுதான் அந்த செய்தி காட்டுற ஒரு செய்தி. அதனால உங்களுடைய இந்த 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 சா அதாவது சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில களமாடுறோம். நீங்க இந்த புரட்சிகரமான பாடல்கள் மூலமா மிக தீவிரமா களமாடிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுடைய இந்த பயணம் வெற்றி அடையணும். என்றைக்கும் நாங்க உங்க கூட நிக்கிறோம். தேவைப்படுகிற போது நம்ம எல்லாம் ஒரே மேடையில நம்ம சந்திப்போம். நம்ம மகிழ்ச்சி.
சீக்கிரமாக சந்திப்போம் ஐயா. நே- நேரடியா சந்திப்போம் கூடிய சீக்கிரமா.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். இந்த சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா ஐயா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
இது இனிமேதான் ஐயா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நல்லது. இப்ப நீங்க கேரளாவில தான் இருக்கிறீங்க இல்லையா?
இன்னைக்கு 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 ஆமா, இன்னைக்கு மாவீரன் ஐயங்காளி அவரோட நினைவு நாள்.
ஆமா ஆமா ஆமா, அனுசரிச்சீங்களா? மகிழ்ச்சி. நாங்க இங்க அனுசரிச்சோம், நீங்க அனுசரிச்சீங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இப்ப இப்போ காலை காலையில ஒரு ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு.
ஓ சரி.
இனிமே பிகேஎம்எஸ் ஓட ஒரு ப்ரோக்ராம், அதுக்காக போயிட்டு இருக்கேன்.
ம் ஓஹோ, நல்லது. இப்ப அப்பா நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா வீட்டுல?
அப்பா, நானு, அண்ணன், தங்கச்சி எல்லாருமே வீட்டுல எல்லாரும் ஒன்னாதான் ஐயா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சந்தோஷம் சந்தோஷம். எல்லாரையும் வீட்டுல எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. உங்க குடும்பத்தோட நம்மளுடைய அரசியல் பயணம் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா ஐயா,
நம்ம
கண்டிப்பா ஐயா, கூடிய சீக்கிரமாவே நேரடியா பார்க்கலாம் ஐயா.
மகிழ்ச்சி. நீங்க புரட்சி அம்பேத் அம்பேத்கர் போல இந்தியா முழுவதும் உங்களுடைய குரல் ஒலிக்கணும்.
நல்லா இருங்க.
அந்த நெருக்கடிகள் முடிவுக்கு வந்த பிறகு உங்களுடைய பயணமும் இந்தியா முழுவதும் தொடரட்டும். உலகமெங்கும் உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். மகிழ்ச்சி. நன்றி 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 நன்றி.
கண்டிப்பா ஐயா. மகிழ்ச்சி ஐயா, மகிழ்ச்சி.
வரட்டுங்களா? மகிழ்ச்சி. நன்றி நன்றி, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ஐயா.